வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
திங்கட்கிழமை மாலை ஜெபம். பிதாவுடையவும் சுதனுடையும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன். சர்வேஸ்வரன் சத்தியமாய் இருக்கிறபடியால் அவரை விசுவசிக்கிறேன். சர்வேஸ்வரன் பிரமாணிக்கமுள்ளவராய் இருக்கிறபடியினாலே அவரை நம்புகிறேன். சர்வேஸ்வரன் சகல நன்மையாய் இருக்கிறபடியினாலே அவரை முழு மனதோடு நேசிக்கிறேன். ஆனந்த சந்தோஷம் கொண்டு பரலோகத்தில் இருக்கிற சம்மனசுகளே, பூமண்டலத்தில் இருக்கிற சகலமான படைப்புகளே, ஆண்டவரை துதித்து நமஸ்காரம் செய்ய என்னுடனே வாருங்கள்.
ஆண்டவரே, நான் என் பாவங்களை சங்கீர்த்தனம் செய்து நீர் எனக்கு செய்த எண்ணிறைந்த உபகாரங்களை புத்தியில் நினைத்து கொண்டு பயபக்தியோடே நடுநடுங்கி தூசியோடு தூசியாய் உமது தெய்வ சந்நிதியிலே விழுந்து உம்மை ஆராதித்து நமஸ்காரம் செய்கிறேன். ஆண்டவரே, நீரே பெரிய தேவனுமாய் என்னை உண்டு பண்ணினவருமாய் உண்மையின் உப்பரிகையுமாய் இருக்கிறீர். உலகத்தின் பேரில் இருக்கப்பட்ட சகல மனிதர்களுக்கும் அமுது கொடுத்து அவர்கள் பாவங்களை அடிக்கடி பாராட்டாமல் பொறுத்து ஆண்டு வருகிறீர். பூமியின் ஆழங்களையும் உமது திருக்கண்கள் பார்க்கின்றன. சமுத்திரமும் உம்முடையது, வெட்டாந்தரையையும் உமது கரம் உருவாக்கினது. நீர் என்னுடைய கடவுள், நான் உமது சிருஷ்டிப்பும் உமது மேய்ச்சலின் ஆடுமாயிருக்கிறேன். நீர் என்னை உருவாக்கின நாள் முதற்கொண்டு இதுவரைக்கும் என் பாவங்களினாலே நான் நரகத்தில் விழாமல் காப்பாற்றி உமது அணை கடந்த இரக்கத்தால் எனக்கு செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் இன்று செய்த நன்மைகளுக்காகவும் சத்துவம் கொண்ட மட்டும் அன்போடு பணிந்து உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறேன். இதுவரையில் என் சொந்த துர்பலத்தினாலேயும் புத்தியின் கெடுதலினாலேயும் பாவ பழக்கங்களினாலேயும் நானே எனக்கு தேடிக்கொண்ட ஆபத்திலிருந்து ரட்சித்ததற்காக உம்மை வாழ்த்தி துதிக்கிறேன். இந்த ராத்திரி வரையிலே என் பாவங்களுக்கு சரியான தண்டனை இடாமல் என்னை நிலைநிறுத்தி உயிர் வாழ வைத்ததற்காக உமது தெய்வ சந்நிதியிலே எம் ஐம்புலன்களையும் என் இருதயத்தையும் உமது பாதத்தில் வைத்து உம்மை வாழ்த்தி போற்றி புகழ்ந்து என் நீசத்தனத்துக்கு தக்க பிரகாரம் உமக்கு நன்றியறிந்த சோஸ்திரம் செய்கிறேன். நான் இனி வாழப்போகிற வாழ்நாட்களையும் அதில் செய்ய போகிற கிரியைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். உலகத்தில் தரும் ஆத்துமாக்கள் செய்யும் ஜபதவ புண்ணியங்களையும் உலகத்தின் பலிபீடங்களில் உமக்கு இடப்படுகின்ற உன்னதமான தெய்வ பூசைகளையும் நமஸ்காரம் பொருந்திய நைவேத்தியங்களையும் இதை நிமித்தமாகவே உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நான் தேவரீருக்கு செய்ய வேண்டியதுமாய் என் நிர்பாக்கியத்தின் நிமித்தல் என்னால் செய்யக்கூடாததுமான கடமைகளுக்காக பரலோகத்தில் உமது தெய்வ சன்னிதானத்தில் உமது தூதர்கள் உமது பாதத்திலே வைக்கும் காணிக்கைகளை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இதுவரையில் என்னை காப்பாற்றினது போல் இந்த ராத்திரி காலத்திலும் என்னை காப்பாற்ற மிக்க பக்தி பற்றுதலோடு உம்மை பார்த்து மன்றாடுகிறேன். வெளி ஆபத்துகளிலிருந்தும் துர்க்கனவு முதலான சோதனைகளிலிருந்தும் என்னை இந்த ரா காலத்தில் ரட்சித்தருளும். என்னை படைத்த பிதாவே, எனக்கு உமது திருக்கர ஆசீர்வாதம் தந்தருளும்.
தேவசுதனே, என்னை கையேற்றுக் கொள்ளும், என்னை ஆதரித்து காப்பாற்றும். இஸ்பிரித்து சாந்துவே, என்னை சகலமான ஆபத்துக்களினின்று காப்பாற்றியருளும். அச்சிஷ்ட தேவ மாதாவே, பாவிகளுக்கு அடைக்கலமே, என் நல்ல தாயே, எனக்காக அடைந்து தந்த உபகாரங்களுக்காக உம்மை பூசித்து உமக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்கிறேன். சகல சமணசுக்களே, சகல மோட்சவாசிகளே, உங்களை நமஸ்கரித்து இந்த இரவில் எனக்கு ஒத்தாசையாக வர உங்களை மன்றாடுகிறேன். என் காவலான சமணசானவரே, என் பேர் கொண்ட அச்சிஷ்டவரே, உங்களை நமஸ்கரிக்கிறேன். இந்த ராத்திரி காலத்தில் எனக்கு உதவியாக வாருங்கள். ஆமேன். பிரார்த்திக்க கடவோம். சகல விசுவாசிகளுடைய சிருஷ்டிகரும் இரட்சகருமாகிய சர்வேஸ்வரா, மரித்த உமது அடியார்களுக்காக செய்யப்படுகிற பக்தியுள்ள மன்றாட்டுகளை அங்கீகரித்து அவர்கள் மிகுந்த ஆவலோடே ஆசிக்கிற பாவ மன்னிப்பை கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். சதா காலமும் ஜீவியரான சர்வேஸ்வரா, இந்த மன்றாட்டை தயவோடே கேட்டருளும் சுவாமி. நித்திய பிதாவே, பெற்றோர், பந்துக்கள், சிநேகிதர், உபகாரிகள் முதலியவர்களை தக்கவிதமாய் நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மை செய்ய கற்பித்தருளினீரே. ஆகையால் எங்களை பெற்று அன்போடு வளர்த்து ஆதரித்தவர்களும் பற்பல உபகாரம் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் பந்துக்கள், சிநேகிதர் முதலானவர்களும் வேதனை நீங்கி நித்திய காலம் உம்மை சந்தோஷமாய் தரித்து கொண்டிருக்க தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறோம். மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்வோமாக. நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு தந்தருளும் சுவாமி. முடிவில்லாத பிரகாசமும் அவர்களுக்கு பிரகாசிக்க கடவது. எனக்கு காவலாய் இருக்கிற சர்வேசனுடைய சமணசானவரே, தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட என்னை இன்று காத்து நடத்தி ஆண்டு கொண்டு என்னுடைய மரண வேளையிலும் ஆதரித்தருளும். ஆமேன்.
உயிரோடு கலந்து உடலோடு இணைந்து உயிர் வாழும் இயேசுவே, உயிரையே தந்து உடலையும் தந்து உயிர் வாழும் இயேசுவே, உயிரோடு கலந்து உடலோடு இணைந்து உயிர் வாழும் இயேசுவே, உடலையே தந்து உயிரையும் தந்து உயிர் வாழும் இயேசுவே, உம்மை மறக்க முடியாதையா, மறந்தால் நிலைக்க முடியாதையா, மறந்தால் நிலைக்க முடியாதையா. என் நினைவெல்லாம் இயேசுவே. உயிரோடு கலந்து உடலோடு இணைந்து உயிர் வாழும் இயேசுவே, உயிரையே தந்து உடலையும் தந்து உயிர் வாழும் இயேசுவே. வாழ்க்கையே ஒரு வாழ்க்கை, வாழ்வது ஒரு தடவை, வாழ்வது எனக்கல்ல, வாழ்வு தந்த உமக்காக. வாழ்க்கையே ஒரு வாழ்க்கை, வாழ்வது ஒரு தடவை, வாழ்வது எனக்கல்ல, வாழ்வு தந்த உமக்காக. உம்மை மறக்க முடியாதையா, மறந்தால் வாழ முடியாதையா, மறந்தால் நிலைக்க முடியாதையா. என் நினைவெல்லாம் இயேசுவே. உயிரோடு கலந்து உடலோடு இணைந்து உயிர் வாழும் இயேசுவே, உயிரையே தந்து உடலையும் தந்து உயிர் வாழும் இயேசுவே.
ஈரேழு ஜென்மங்கள் இனியும் நான் பிறப்பதில்லை, மறுபிறவி எடுப்பதில்லை, உமக்கென்று பிறந்தேனே. ஈரேழு ஜென்மங்கள் இனியும் நான் பிறப்பதில்லை. ஈரேழு ஜென்மங்கள் இனியும் நான் பிறப்பதில்லை, மறுபிறவி எடுப்பதில்லை, உமக்கென்று பிறந்தேனே. உம்மை மறக்க முடியாதையா, மறந்தால் வாழ முடியாதையா, மறந்தால் நிலைக்க முடியாதையா, என் நினைவெல்லாம் இயேசுவே. உயிரோடு கலந்து உடலோடு இணைந்து உயிர் வாழும் இயேசுவே. உயிரையே தந்து உடலையும் தந்து உயிர் வாழும் இயேசுவே. உம்மை மறக்க முடியாதையா, மறந்தால் வாழ முடியாதையா, மறந்தால் நிலைக்க முடியாதையா, என் நினைவெல்லாம் இயேசுவே. உயிரோடு கலந்து உடலோடு இணைந்து உயிர் வாழும் இயேசுவே. உயிரையே தந்து உடலையும் தந்து உயிர் வாழும் இயேசுவே. உயிரோடு கலந்து உடலோடு இணைந்து உயிர் வாழும் இயேசுவே. உயிரையே தந்து உடலையும் தந்து உயிர் வாழும் இயேசுவே.
யோவான் ஐந்து இருபத்தி இரண்டு. தந்தை யாருக்கும் தீர்ப்பு அளிப்பதில்லை. தமக்கு எல்லாரும் மதிப்பு கொடுப்பது போல மகனுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும் என தீர்ப்பளிக்கும் அதிகாரம் முழுவதையும் அவர் மகனுக்கு அளித்துள்ளார். அன்பிற்குரியவர்களே, பிதாவாகிய கடவுளோ பரிசுத்த ஆவியானவரோ அல்ல, மாறாக இயேசுவே தீர்ப்பு வழங்குவார். இயேசு தீர்ப்பு வழங்க அமர்ந்திருக்கும் போது உலகிலுள்ள எல்லா மக்களும் அவர் முன் ஒன்று கூட்டப்படுவர். பின் இறந்து தற்போது பாதாளத்தில் இருப்பவர்கள் உயிர்த்தெழுந்து இயேசு முன் நிற்பர். அப்பொழுது புத்தகங்கள் திறக்கப்படும். அதில் ஒவ்வொருவருடைய செயல்களும் எழுதப்பட்டிருக்கும். அதற்கேற்ப தீர்ப்பு வழங்கப்படும். விண்ணகத்தில் வாழ்வின் நூல் என்ற ஒரு நூல் உள்ளது. அதில் யாருடைய பெயர்கள் எழுதப்பட்டு உள்ளதோ அவர்கள்தான் விண்ணகம் செல்வார்கள், மற்றவர்கள் நரகம் செல்வார்கள். கடவுள் இரக்கமுள்ளவர், அதே நேரத்தில் நீதியுள்ளவர். நாம் இந்த உலகில் வாழும் நாட்களில் அவர் இரக்கம் காட்டுவார். ஆனால் தீர்ப்பு நாளில் அவர் இரக்கம் காட்ட மாட்டார். மாறாக நமது செயலுக்கேற்ப கைமாறு பெற்றுக்கொள்ளுமாறு நீதி வழங்குவார். எனவே விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்ள கடவுளுக்கு பயந்து பரிசுத்தமாய் வாழ்வோம். அனைவரையும் அன்பு செய்வோம். இறை வார்த்தை காட்டும் வழியில் நடப்போம். ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, இவர்களுக்கு நலமானதை கற்றுக் கொடுத்து நடக்க வேண்டிய வழியை காட்டும். மேலும் இவர்களுக்கு உமக்கு பயந்து வாழ்கின்ற இருதயத்தை கொடுத்தருளும். ஆண்டவரே, இவர்களோடு தங்கி இவர்களின் எல்லா தேவைகளையும் சந்தியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயரிவ்வருளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன் வாழ்கவே.
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.